பாரதி, நடராஜனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என்ன நடக்கக்கூடாது, யாருக்கு எது தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆஹா, ராஜேஷ், என்னாச்சு? ஏன் எல்லாரும் இப்படி பதட்டமா போறீங்க? மாமாக்கு என்னாச்சு?
அடிச்சு கையெடு.
ராஜேஷ்,
யாராலையும் இந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. என்ன பாடுபட்டேன்னா
டேய், இப்படி எல்லாம் பேசாதடா ப்ளீஸ்.
எல்லாம் போச்சு, அத்தனை வீணா போச்சு. எனக்கு நல்ல வேணும்.
மாமா, நீங்க இப்படி இருக்காதீங்க. எங்களுக்கு பயமா இருக்கு. எங்ககிட்ட பேசுங்க மாமா.
டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. டேய், மனசுல எதையும் வச்சுக்காதடா.
என்ன பேச என்ன போதுல
பேசுடா ப்ளீஸ், ஏதாவது பேசுடா.
என்னாச்சு அங்கிள்?
இனிமே யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ஏன் பெரியப்பா எப்படி இருக்காங்க? பெரியப்பா, பெரியப்பா என்னை பாருங்க பெரியப்பா.
டேய், ராஜேஷ் கூப்பிடுறான்டா.
ராஜேஷ், பாரதி காதலிச்சது நாம கதிர் மாப்பிள்ளை தானே. அந்த ஃப்ராட் நடராஜனுக்கு தெரிஞ்சிடுச்சுடா.
மாமா, என்ன வேணாலும் நடக்கட்டும், அதுக்காக அதுக்காக நீங்க இப்படி இருக்காதீங்க மாமா. அத அத நான் பாத்துக்கிறேன் மாமா. நீங்க நீங்க ஃபீல் பண்ணாதீங்க
அதானே, என்னடா நடந்துரும்? இல்ல என்ன நடந்துரும்னு கேட்கிறேன். என்ன பாரதியும் சந்தோஷம் பிரிஞ்சிருவாங்களா? இல்ல தேவியும் கதிரும் பிரிஞ்சிருவாங்களா? அதெல்லாம் நடக்காதுடா. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுப்பாங்கடா. சிதம்பரம், சந்தோஷம் தேவியும் முன்ன மாதிரி இல்லடா. இப்ப நல்ல மெச்சூரிட்டியோட இருக்காங்க.
மாமா. எங்களுக்கு எங்க வாழ்க்கையை விட நீங்க தான் முக்கியம். ப்ளீஸ் மாமா, ஏதாவது பேசுங்க.
எல்லாம் போயிடுச்சுமா, இப்படி எல்லாம் நாசமா போயிடுச்சு. நடராஜன் சொல்றாமா, என் பிள்ளைக்கு சந்தோஷம் தேவி நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக உன் பிள்ளை ராஜேஷ் வாழ்க்கை என்ன காவு கொடுத்துட்டேன்னா சொல்றா.
மாமா, ராஜேஷ் என் மக, நீங்க தூக்கி வளர்த்த புள்ள.
பெரியப்பா, அந்த ஃப்ராடு சொன்னா எல்லாம் உண்மையாயிடுமா? பெரியப்பா, அந்த ஆள் எனக்கு அப்படியே கிடையாது. அவன்லாம் என்ன?
ஏமாமா, பெத்தா மட்டும் போதுமா? பெத்ததுனாலே அப்பன் ஆயிடுவானா? மல்லிகாவை கட்ட விடாம ராஜேஷோட வாழ்க்கையை கெடுத்தது இந்த ஃப்ராடு தானே மாமா.
நடராஜன் சொல்றது சரிதானே? நான் சுயநலவாதி தானே,
ஐயோ,
சுயநலமா தானே நடந்துகிட்டு இருக்கிறேன். நான் தப்ப நாள், ரொம்ப தப்ப நாள்.
எனக்கு மன்னிப்பே கிடையாது. சரியா தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் தப்புதான், தப்பான ஆள் தான்.
பெரியப்பா, அந்த அவன் ஃப்ராடு பெரியப்பா. அவன் சொன்னா நீங்க எதுக்கு பெரியப்பா அழறீங்க?
எப்படி அவன் அப்படி சொல்றான்? சிவகாமி நீ சொல்லுமா, அவன் சொல்றது நியாயமா? இன்னைக்கு அது நான் என் குழந்தைங்க உன் குழந்தைன்னு வேறு பிடிச்சு பார்த்துருக்கேன்னா, ராஜேஷ், சந்தோஷ், தேவி எல்லாரும் என் குழந்தைங்க மாதிரி தானே பார்த்துக்கிட்டேன் நானு. பின்ன என்ன எப்படி சொல்றான் அவன்?
பெரியப்பா என்ன நீ நீங்க எதுக்கு பெரியப்பா அழறீங்க? பெரியப்பா நீங்க எதுக்கு பெரியப்பா அழணும்? அழாதீங்க பெரியப்பா.
மாமா ப்ளீஸ் மாமா, இப்பதான் நீங்க தைரியமா இருக்கணும். மாமா நீங்க எந்த தப்பும் பண்ணல மாமா, உங்களால தப்பு பண்ணவும் முடியாது.
ஆமாண்டா, கட்டின பொண்டாட்டியே அந்த நடராஜனை தூக்கி வீசிட்டா. டேய், ராஜேஷுக்கு எல்லாம் நீதான்டா. டேய் சிதம்பரம், நீ தப்பு பண்ணலடா.
இல்லடா இல்ல, அந்த பையன் சொன்னது சரிதான். நான் பெரிய தப்பு பண்ணிருக்கிறேன்டா. என் குழந்தைங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அவ்வளவு பெரிய உண்மையை நீ கூட சொல்ல வேணாம்னு பாரதியை தடுத்த பாரு. அவ்வளவு பக்கா சுயநலவாதி. சரியா தாண்டா சொன்னான். பாவம்டா அந்த பையன் ராஜேஷ். அன்னைக்கு மட்டும் நிலைமை மீறி போய் உயிரை விட்டான்னா.
சிதம்பரம் ப்ளீஸ்.
சொந்த வாழ்க்கையை பணம் வச்சு இந்த குடும்பத்தோட ஒத்துமைக்காக இந்த பையன் இந்த பாடுபட்டு இருக்கிறான். இவனுக்கு நான் தப்பு பண்ணலன்னு சொல்றியே, இதை விட பெரிய தப்பு என்னடா இருக்கு? டேய், எனக்கு இதுக்கு மன்னிப்பே கிடையாதுடா, எனக்கு மன்னிப்பே கிடையாது.
மாமா உண்மையை நீங்க சொல்ல வேண்டாம்னு சொன்னது தேவிக்காக தானே? தேவி கதிரும் நல்லா இருக்கணும்னு தானே நம்ம மறைச்சோம். அதுக்கும் ராஜேஷ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே.
அப்ப சம்பந்தம் இல்லாம இருந்திருக்கலாமா? இப்ப ராஜேஷ் தவிக்கிற தவிப்பையும் பார்த்து ஏன்டா சும்மா இருக்கேன்னு கேட்கறான். கேட்காத நியாயம் தானேம்மா?
இனிமே இந்த குடும்பத்தை யாரும் காப்பாற்ற முடியாதும்மா, யாரும் காப்பாற்ற முடியாது. எல்லாம் கை மீறி போச்சு, போச்சு, எல்லாம் போச்சு. நடக்கட்டும், என்ன நடக்குமோ நடக்கட்டும்.
ஹேய், கீழே போடி, கீழே போ, போடு சொல்றல.
இந்த நடராஜன் குடும்பத்தை நிர்மூலமாக்கணும்னு நினைச்சேன், பண்ணிட்டான். போயிடும்டா. நான் பண்ண தப்பு கிடக்கு, நல்லா வேணும்.
மாமா, தயவு செஞ்சு நீங்க குற்றவாளியா தப்பு பண்ணவரா ஃபீல் பண்ணாதீங்க. அது உண்மை இல்ல. இதை என்கிட்ட விட்டுருங்க. நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க சுயநலவாதியா இல்லையான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க நல்லவர்னு அத்தைக்கும் ராஜேஷ்க்கும் நல்லாவே தெரியும். நட்ராஜன் சொல்லி நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு,
பெரியப்பா,
போச்சுடா, போச்சு.
பெரியப்பா, அவன் ஃப்ராடு பெரியப்பா. அவனுக்கு உங்களை பத்தி என்ன பெரியப்பா தெரியும்? அழாதீங்க பெரியப்பா, பெரியப்பா.
மாமா, உங்களை கொல்ல துணிஞ்ச நாசமா போனவனுக்கு அவனுக்கு என்ன மாமா தெரியும்? அவன் நல்லாவே இருக்க மாட்டான், சத்தியமா சொல்றேன். அவனுக்கு கூலி இருக்கு. அவன் அனுபவிச்சுதான் மாமா சாவா, கண்டிப்பா சாவா.
சிதம்பரம், நீ யாரு, எப்படிப்பட்டவன், குடும்பத்தை எப்படி நடத்துற, இந்த விஷயங்கள்லாம் அந்த படுபாவி நடராஜனுக்கு தெரிஞ்சிருந்தா இப்படி நடந்துப்பானா? உன் ரத்தத்துல பாகுபாடு இல்லை, நீ எதுக்காக அழணும்?
அத்தை, நட்ராஜனுக்கு தெரியுங்கிறது மாலதிக்கு தெரியுமா?
மாலதிக்கு தெரியாது. அவளே என்கிட்ட தான் கேட்டா.
அவளுக்கு தெரிய வேண்டாம். அங்கிள், நீங்க மாமாவை பாத்துக்கோங்க. அத்தை, மாமாக்கு டேப்லெட் கொடுங்க.
சரிடா.
ஒரு நடக்கட்டு எல்லாம் கை மீறி போச்சு. நான் தனியா உனக்கு தப்பு பண்ணிட்டேன்.
ராஜேஷ், நீ என் கூட வா, பாத்துக்கோங்க.
ஏய் மச்சான், டேய் பாரு,
என்ன பாரதி இது? அந்த நடராஜனுக்கு எப்படி தெரிஞ்சது?
அவனுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆயிடுமே. யார் சொல்லிருப்பாங்க?
யார் சொன்னாங்கங்கிறது முக்கியம் இல்ல, அதை எப்ப வேணாலும் கண்டுபிடிச்சுக்கலாம். நட்ராஜன் என்ன பண்ண போறான், அதுக்கு நாம என்ன பண்ண போறோம், அதை தான் டிசைட் பண்ணோம். அதுதான் இப்ப ரொம்ப முக்கியம்.
அந்த ஆளுக்கு உன்னையும் என்னையும் கண்டாலே பிடிக்காது.
நிச்சயமா அவன் சும்மா இருக்க மாட்டான். நேரா போய் சந்தோஷ் கிட்டையும் தேவி கிட்டையும் உண்மையெல்லாம் சொல்லதான் போறான்.
அண்ணி, இல்ல நீ அவனை விடக்கூடாது. அவனை நான் போட்டு தள்ளுறேன். அப்பதான் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரும்.
இல்ல ராஜேஷ், இல்ல, அது என்கிட்ட விடுங்க. ஊர்ல இருந்து ஆளை இறக்கி நான் போட்டு தள்ளுறேன் அவனை.
இல்லடா, நீங்க ரெண்டு பேருமே வேண்டாம். அவனை நான் பாத்துக்கிறேன். என் அப்பாவை கொன்ன கொலகாரன் அவன். அவன் கதையை நான் முடிக்கிறேன்டா.
எல்லாத்தையும் மாமா தாங்கிட்டு இருக்கிறது எனக்காகவும் சந்தோஷ்காகவும் மட்டும் இல்ல, நீங்களும் தேவியும் பிரியக்கூடாது. ராஜேஷ்க்கு எப்படியாவது மல்லிகாவை கல்யாணம் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் மேல நாம கொலை பண்ணா நட்ராஜன் ஜெயிச்சதாதான் அர்த்தம். நட்ராஜனை நாம தான் ஜெயிக்கணும், ஜெயிச்சு காட்டணும்.
அப்ப அந்த ஆள் அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்வான். நாம எதுவும் பண்ணாம கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு சொல்றியா?
ஒரு வகையில அதுவும் உண்மைதான். வேடிக்கை தான் பார்க்கணும். நட்ராஜன் எதுக்காகவோ வெயிட் பண்றாரு. இல்லைன்னா மாமாவை பார்த்திருக்க மாட்டாரு, நேரா சந்தோஷையும் தேவியும் பார்த்திருப்பாரு. ஆனா அவர் அப்படி செய்யலையே. சிதம்பரம் மாமாவை குற்றவாளி ஆக்கிறத தவிர்த்தா அந்த நட்ராஜன் ஏன் சந்தோஷ்க்கும் தேவிக்கும் இது வரைக்கும் சொல்லல? சொல்லாம வெயிட் பண்றதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அதுதான் அதுதான் முக்கியமான விஷயம். அது தெரிஞ்சாதான் நாம என்ன செய்யறதுன்னு முடிவெடுக்க முடியும். இப்ப நாம டிஃபென்ஸ் கேம் தான் ஆட முடியும். அதுதான் இப்போ நல்லது.
இப்ப நம்ம டிஃபென்ஸுக்கு என்ன பண்றது? உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஜெயிக்கிறது அந்த நட்ராஜனா நாமளாங்கிறத விட இப்ப ரொம்ப முக்கியமானது அந்த மாலத்துக்கிட்ட இருந்து ராஜேஷ்க்கு லீகல் டைவர்ஸ் கிடைக்கணும். கோர்ட் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடியணும். ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நடக்கணும். இப்ப அதுதான் முக்கியம். அது வரைக்கும் நட்ராஜன் பிரச்சனை பண்ணக்கூடாது. அதுக்கு அவர்தான் மனசு வைக்கணும். மிரட்டியெல்லாம் பணிய வைக்க முடியாது. நான் நட்ராஜனை போய் பார்த்துட்டு வரேன்.
பாரதி, இல்லை எனக்கு இது சரியா படலை. நீ எல்லாம் ஒன்றும் அந்த ஆள்கிட்ட போய் பேச வேண்டாம். அவன் ஒரு தரங்கெட்ட மனுஷன். நீ போய் அவன்கிட்ட பேசினா, பாரதி நீ போய் பேசினா அவன் உன்னை என்னையும் தப்பா பேசுவான்.
என்ன சிஷ்யர்களே, என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல சார், இப்படி ஒரு ரகசியத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி சார் இருக்க முடியும்?
சார், இந்த பாரதிக்கு எவ்வளவு தைரியம் சார். சந்தோஷ்கிட்டயே மறைச்சிட்டு கொஞ்சம் கூட வருத்தப்படாம அவரோட எப்படி சார் குடும்பம் நடத்த முடியுது?
ம், எது எப்படி இருந்தாலும் ஒன்று மட்டும் உண்மை, அந்த பாரதி மேலே எனக்கு பயங்கர மரியாதை.
சார், உங்க மேல இருக்கிற கோவத்துல என்ன தூக்கிட்டு போய் கேவலமா கட்டி வச்சாங்க சார்.
ஏய், அடிக்கல?
அடிச்சாங்க சார்.
ஆ
ஆமா சார், இந்த பாரதி நான் நெக்லஸ் திருடிட்டேன்னு கேஸ் போட்டு போலீஸ்ல என்ன அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ண வச்சா சார்.
ம்
நீங்க என்னடானா அவ மேல மதிப்பு இருக்கு அது இதுன்னு சொல்றீங்க.
பாரதி மேலே நான் மதிப்பு வச்சிருக்கிறேன். பட் எப்பவுமே அவ எனக்கு எதிரி தான். நான் அவன் மேலே வச்சிருக்கிற மரியாதை, பாரதின்ற ஒரு சமய எதிரி மேலே நான் வச்சிருக்கிற ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, அவ்வளோதான். என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் படி இந்நேரம் பாரதி என்னை தேடி இங்கே வந்துட்டு இருப்பா. என் மதிப்பிற்குரிய எதிரி பாரதி வந்தாச்சு.
சார், பாரதி எப்படி சார் இங்கெல்லாம் வருவாங்க?
போய் பாரு, தனியாளா வந்திருப்பா.
சரி சார்.